நோன்பு ஒரு ஹஜரத் சல்மான், யார் சல்மான்? ஹஜரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் மாத கடைசியில் என்ன சொன்னாங்க? ஷஅபான் மாத இறுதியில் எங்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். யார் சொல்றா? சல்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க. ஷஅபான் மாத, எது ஷஅபான் மாதம்? இந்த மாதம் கடைசியில சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் ஒன்று இருக்கு, அது பரக்கத் செய்யப்பட்ட மாதம். அதில் நோன்பு நோன்பது அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கான், கடமையாக்கியுள்ளார். எந்த மனிதர் இந்த மாதத்தில் ஒரு நன்மை செய்தாரோ, அல்லாஹ்விடம் நெருக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறாரோ, அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு பர்லை நிறைவேற்றி கொண்டவர் ஆவார். ஒரு பர்லை நிறைவேற்றுபவர் 70 பர்லை, நோன்பு மட்டும் ஒரு பர்லை நிறைவேற்றுபவர் 70 பர்லை நிறைவேற்றுபவர் போலாவார். மேலும் இந்த மாதம் பொறுமையின் மாதம். மாதம் என்ன மாதம்? ரமலான் மாதம். ரமலான் மாதம் பொறுமையின் மாதம். பொறுமையின் பிரதிபலன் சொர்க்கம். எவர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க தண்ணீர் கொடுக்கிறாரோ, அவரை கியாமத் நாளில் அல்லாஹ் ஹவுலுல் கௌதர் என்ற பெரிய தடாகத்தில், ஹவுலுல் கௌதர் என்ன இல்லைங்களா? ஹவுலுல் கௌதர் என்ற நீர் போட்டுவிடுவார். யார் நோன்பாளிக்கு தண்ணீரோட பேச்சு கொடுமோ, எதுக்கு நோன்பு திறக்க கொடுத்தாரோ, தண்ணீர் கொடுக்கிறாரோ, அந்த கியாமத் நாளில் அல்லாஹ் ஹவுலுல் கௌதர் நீர் போட்டுவான். ஹவுலுல் கௌதர் நீர் கிடைக்கிறது எல்லாரும் கிடைக்காது. அது ஒரு சிலருக்கு கிடைக்கிறாங்க. ஹவுலுல் கௌதர் நீர் கிடைக்கிறது. அதனால் அவருக்கு அவர் சொர்க்கம் செல்லும் வரை தாகம் ஏற்படாது. சொர்க்கம் போகும் வரை இந்த தாகம், தண்ணீர் குடித்து தாகம் ஏற்படாது. அடுத்து இந்த மாதத்தில் நாம் 30 நாளும் தராவீஹ் தொழ வேண்டும். இது சுன்னத்து. நோன்பு திறக்க மேல் நோன்பாளிக்கு யார் உணவளிப்பாரோ, இது முக்கியம் கவனிச்சுக்கங்களேன். நோன்பாளிக்கு யார் நோன்பாளிக்கு உணவளிப்பதற்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று சொன்னபோது யார் சொல்லலாம்? அப்ப சாஹாபாக்கள் சொன்னாங்க, எங்களால் உணவளிக்கும் சக்தி இல்லை, எங்களால் அந்த மாதிரி எங்களுக்கு வந்து வசதி இல்லை, எப்படி நாங்கள் நோன்பாளிக்கு உணவளிக்க முடியும்? ஒரு ஆள் சொல்றாங்க, யாரோ ஒரு நோன்பாளிக்கு ஒரு ஆள் யார் உணவளிப்பாரோ அவருக்கு என்ன செய்வாங்க? அப்ப சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு உணவளிக்கிற அளவுக்கு சக்தி இல்லையே. அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்க பாரு, என்ன சொல்றாங்க அதுக்கு? யார் சொல்லலாம், எங்களால் உணவளிக்க வசதி இல்லைன்னு சொல்லும்போது, நீங்க வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டியதில்லை, உணவு கொடுக்க வேண்டியதில்லை, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க, நோன்பு திறக்க. ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க, ஒரு பேச்சு கொடுங்க, நோன்பு திறக்க. எவ்வளவு பெரிய நன்மை. சாப்பாடு கொடுக்கறது இல்லை, யாராவது உணவளிப்பார் கொடுக்கறது இல்லை, உணவு ஃபுல்லாக உணவளிக்க அவசியம் இல்லை. ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க, சர்பத் கொடுங்க, நிறைய பேர் எடுத்து வராங்களே, ஷேர் பண்ணிக்கிறாங்களே, ஒரு வடை கொடுங்க, நோன்பு திறக்க. ஒரு பேச்சு, ஒரே ஒரு பேச்சு கொடுங்க, அந்த ரெண்டு உணவளிச்ச நன்மை கிடைச்சிடும். ஓகே, நோதான் கொடுக்க வேண்டியது பதிலாக பேரிச்சம்பழம், ஒரு கவுனி தண்ணி கொடுப்பது போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ்.